ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வேர்ட் தாங்க இது. அப்படி என்னன்னா ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா, சாப்பாடு ஆயிடுச்சா அப்படி கேட்டால் ஆயிடுச்சு. அடுத்து டீ ஆயிடுச்சா கேட்டால் ஆயிடுச்சு. வேலை ஆயிடுச்சா ஆயிடுச்சின்னு ரிப்ளை கொடுப்போம் இல்லைங்களா? அதை வந்து கன்னடாவில் எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது கண்டிப்பாக நம்ம அந்த வேர்டு ஆயிடுச்சின்றதை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ நெசசரியான வேர்டு தான், அதை எங்கே எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நம்ம வீடியோவை kannada கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ மூலயமா பயன் பெறட்டும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம கன்னடாவில் எப்படி சொல்ல சொல்லலான்னா ஆய்த்து. நிறையா வீடியோஸில் நம்ம போட்டிருப்போம் ஆயிடுச்சின்ற இந்த வேர்டு போட்டு ஆய்த்து அப்படின்னு போட்டிருப்போம். ஆனால் இது மாதிரி கொஞ்சம் விளக்கமாக நம்ம சொன்னது இல்லை இல்லைங்களா? அதனால தான் இன்றைக்கி இந்த வேர்டு எடுத்திருக்கிறது. சாப்பாடு ஆயிடுச்சு அப்படின்னா மோஸ்ட்லி கன்னடாவில் எப்படி கேட்பாங்கன்னா, ஊட்ட ஆயிட்டா, சாப்பாடு ஆயிடுச்சா, நம்ம சாப்பிட்டீங்களா அப்படி கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு ஊட்ட ஆயிட்டா அப்படி கேட்பாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்வோம்? ஆ ஊட்டா ஆயித்து அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆயித்துன்னா ஆயிடுச்சு, ஊட்டானா சாப்பாடு, ஊட்டா ஆயித்து அப்படின்னுவோம். டீ ஆயித்தா அப்படி கேட்பாங்க. டீ ஆயித்தா அப்படி கேட்டாங்கன்னா கொஸ்டின்னு, அதுக்கு என்ன சொல்லுவோம்? டீ ஆயித்து. ஓகேங்களா? ஆயித்தான்னா அது கொஸ்டின், ஆயித்துன்னா அது ஆன்சர். ஆயித்தானா கொஸ்டின்னு, ஆயித்துன்னா ஆன்சர். இப்போ பாருங்க, இங்கே திண்டி ஆயித்தா அப்படின்னு கேட்டாங்கன்னா திண்டினா பிரேக்ஃபாஸ்ட். திண்டி ஆயித்தா, திண்டி ஆயித்து அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? டீ ஆயித்தா, டீ ஆயித்து அப்படின்னும் சொல்லலாம். ஸோ ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறதுக்கு ஆயித்தா, ஆயிடுச்சின்றதுக்கு ஆயித்து, அதான் ஆன்சர். அதே மாதிரி சாப்பிட்டாச்சு, சா இது வந்து சாப்பிட்டாச்சு அப்படின்றதோட இப்போ சாப்பிட்டேன் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். திண்டிது ஆய்த்து, திண்டிது ஆய்த்து, சாப்பிட்றது ஆயிடுச்சு. ஓகேங்களா? நான் இங்கே ஆக்சுவலி அப்படி எழுதி இருக்கணும் நான், ஆனால் அதோடைய மீனிங் அதான், அதாவது சாப்பிட்றது ஆயிடுச்சு அப்படின்ற மீனிங். சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் சாப்பிட்றது ஆயித்துன்றதுக்கு திண்டிது ஆயித்து, சாப்பிட்றது ஆயிடுச்சு. அப்புறம் எழுதுறது ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு எப்படி சொல்லலாம்? எழுதியாச்சுன்றதுக்கு பரிதித்து ஆய்த்து, பரிதித்து ஆய்த்து, பரிதித்து ஆய்த்து அப்படி சொல்லலாம்.
படித்து ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு, படித்து ஆயிடுச்சுன்றதுக்கு படினா ஓது. ஸோ படித்துன்றதுக்கு ஓதித்து ஆಯ್ತು, ಓದಿತು ಆಯ್ತು, ಬರೀದಿತು ಆಯ್ತು, ತಿಂಡಿದು ಆಯ್ತು அப்படி சொல்லலாம். அடுத்து விளையாடி ஆயிடுச்சு, விளையாடுறது ஆயிடுச்சுன்றதுக்கு விளையாடு அப்படின்னா ஆடு, மோஸ்ட்லி ஆடு அப்படி சொல்லுவாங்க, ஆடு அப்படின்னு தான். இப்போ விளையாடியாச்சு, விளையாடுறது ஆயிடுச்சுன்றதுக்கு ஆடித்தி ஆடித்து ஆಯ್ತು, ஆடித்து ஆಯ್ತು அப்படி சொல்லலாம். ತಿಂಡಿತ್ತು ಆಯ್ತು, ಬರೀದಿತ್ತು ಆಯ್ತು, ಓದಿತ್ತು ಆಯ್ತು, ಆಡಿದಿತ್ತು ಆಯ್ತು அப்படி சொல்லலாம். ஆகலை, இன்னொரு ஆன்சர் என்ன சொல்லலாம் நம்ம? ஆகலை அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அந்த ஆகலைன்றதை எப்படி சொல்லலாம்? ஆகலில்லா அப்படின்னு சொல்லலாம். ஆகலில்லா, ஓகேங்களா? ஆகலில்லா. சாப்பிட்றது ஆயிடுச்சு, நம்ம அங்கே ஃபஸ்ட்டு கிளிப்பில் பார்த்தோம் ஆயிடுச்சின்னு. இங்கே எப்படி சொல்லலாம்? வேலை ஆகவில்லை அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா ಕೆಲಸ, ஓகேங்களா? வேலை என்ன என்ன ಕೆಲಸ, நம்ம எல்லாருக்கும் தெரியும் ಕೆಲಸ. ஆகலில்லா அப்படின்னு சொன்னால் ಕೆಲಸ ஆகலில்லா, வேலை ஆகலை அப்படின்னு சொல்லலாம். வேலை ஆகலை, ಕೆಲಸ ஆகலில்லா, ஓகேங்களா? ಕೆಲಸ ஆகலில்லா. நெக்ஸ்ட்டு சாப்பாடு ஆகவில்லை. சாப்பாடு செஞ்சாச்சா, சாப்பாடு ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டால் சாப்பாடு ஆகலை இன்னும் அப்படின்றதுக்கு சாப்பாடுன்றதுக்கு ஊட்டா. ஆகலில்லான்னா ஆகலை, சாப்பாடு ஆகலை அப்படின்றதுக்கு ஊட்ட ஆகலில்லா, ஓகேங்களா? ஊட்டா ஆகலில்லா. சாப்பிடவில்லை அப்படின்றதுக்கு சாப்பிடவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு சாப்பிடவில்லைன்றதுக்கு ತಿಂಡಿದು ಆಗಲಿಲ್ಲ, ತಿಂಡಿದು ಆಗಲಿಲ್ಲ. ஸோ சா சாப்பிட்றது ஆகலை அப்படின்றதுக்கு ತಿಂಡಿದು ಆಗಲಿಲ್ಲ. படிக்கவில்லை அப்படின்றதுக்கு படினா என்ன சொன்னோம் நம்ம? ஓது. ஸோ படிக்கிறது ஆகலில்லை அப் ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ಓದಿತು ಆಗಲಿಲ್ಲ, ಓದಿತು ಆಗಲಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். ஓதிதுனா படிக்கிறது ஆகலில்லா. விளையாடவில்லை அப்படின்றதுக்கு, அதாவது விளையாடுறது ஆகலில்லா அப்படின்னு சொல்கிறதுக்கு, விளையாடுறது ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆடிதி ஆடித்து ஆகலில்லா, ஆடித்து ஆகலில்லா அப்படின்னு சொல்லலாம். ஆடித்து ஆகலில்லா, ஆடிது ஆகலில்லா. எழுதவில்லை அப்படின்றதுக்கு எழுதுனா பரி. ஸோ எழுதவில்லை, எழுதுறது ஆகலை, எழுதுறது ஆகவில்லைன்றதுக்கு பரிதிது ஆகலில்லா, பரிதிது ஆகலில்லா அப்படி சொல்லலாம். பரிதிது ஆகலில்லா.
விளையா விளையாடுறது ஆகலில்லான்னா ಆಡಿತ್ತು ಆಗಲಿಲ್ಲ, ಓದಿತ್ತು ಆಗಲಿಲ್ಲ, ಬರೀದಿತ್ತು ಆಗಲಿಲ್ಲ. ಆಗಿತ್ತುன்னா ஆகிவிட்டது. ஓகேங்களா? ಆಗಿತ್ತುன்னா ஆகிவிட்டது. ಆಗಲಿಲ್ಲன்னா ஆகவில்லை அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ಊಟ ಆಯ್ತಾ, ತಿಂಡಿ ಆಯ್ತಾன்னும் போது ஒன்று ஆகித்து இல்லைன்னா ஆகலை அப்படி தான் சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye, thank you, thank you for வாட்சிங். கண்டிப்பாக நியூ விசிட்டர்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு சேரும். Okay, bye, thank you, thank you for வாட்சிங்.